ஓசியா பதினொன்று நாலுல இருந்து ஏழு வரைக்கும்.
நான் அவர்கள் சீர்
நான் அவர்கள் சீர்கேட்டைக் குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய்ச் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று.
நான் இஸ்ரவேலுக்குப் பனியைப்போல் இருப்பேன். அவன் லீலி புஷ்பத்தைப்போல் மலருவான். லீபனோனைப்போல் வேரூன்றி நிற்பான்.
அவன் கிளைகள் ஓங்கிப் படரும். அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனை போலவும் இருக்கும்.
அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள். கனியை விளைச்சலைப் போல செழித்து திராட்சைச் செடிகளைப் போல படர்வார்கள். அவர்கள் வாசனை லீபனோனிலும் உடைய திராட்சைரசத்தின் வாசனையைப் போல் இருக்கும்.
என்ன சொல்லியிருக்கு? அதாவது இஸ்ரவேலுடைய மனம் திரும்புதல், பின்மாற்றத்திலிருந்து பேக்ஸ்லைடிங், அவங்க திரும்பி வசனத்துக்கு இடம் கொடுத்து ஆண்டவர்கிட்ட வரும்போது ஆண்டவர் அவர்களை மன்னித்தா இவங்க எப்படி இருப்பார்கள் அப்படின்னு உள்ள ஒரு சம்பவம் சொல்லியிருக்கு. அதாவது ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆஹ் அவங்கள நாலாவது வசனத்துல நம்ம பார்க்கும்போது, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். ஒருத்தன் வசனத்துக்கு நேராக திரும்புற நேரத்துல, அதாவது வேதத்தை நம்புகிற நேரத்துல, வேதத்தின்படி நடக்கிற நேரத்துல ஆண்டவர் சொல்ற முதல் ஆஹ் அதாவது அவங்களுக்கு சீர்கேட்டை நான் என்ன செய்வேன்? ஆஹ் குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. அப்போ அதுல ரெண்டாவது வசனத்தை வாசம்னா அந்த இஸ் ஒன்னு ரெண்டு வாசிக்க, இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல திரும்பு, நீ உன் அக்கிரமத்தில் விழுந்தாய். வார்த்தைகளை கேட்டு கர்த்தரிடத்துல திரும்புங்கள், அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தை நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் கனியை செலுத்துவோம்.
ஆஹ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்கன்னு வைங்க. அடுத்து அசிரியா என்னை எங்களை ரட்சிக்கவில்லை, நாங்கள் குதிரைகளின் மேலே ஏறமா ஏறமாட்டோம், எங்கள் கைகளின் கிரியைகளை பார்த்து நீங்கள் எங்கள் தேவன் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம், ஆஹ் திக்கற்றவன் உம்மிடத்துல இரக்கம் பெறுவான் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். அதாவது இதுல அசிரியா எங்களை ரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரையின் எங்கள் நம்பிக்கையை வைக்க மாட்டோம், நாங்கள் எங்களுடைய யுத்த பலத்துல நம்பிக்கை வைக்க மாட்டோம், எங்கள் கையின் கிரியா விக்கிரகத்துல நம்பிக்கை வைக்க மாட்டோம். இனி திக்கற்றவன் உம்மிடத்துல இரக்கம் பெற்றான் என்று சொல்லுவோம். திக்கற்றவர்களே நாங்க ஆண்டவர் காக்கிறவர் என்ற சிந்தை உள்ளவர்களாகி இருப்போம் அப்படின்னு சொல்லி திரும்பும்போது, மனம் திரும்பும்போது சும்மா ஆஹ் நான் மனம் திரும்பிட்டேன், எனக்கு கண்ணீர் வந்துட்டு என்னை மன்னிச்சுடுங்க அப்படின்னு வர்றதில்லை மனம் திரும்புதல். ஆக்சுவலா என்ன என்னதெல்லாம் செய்துட்டு இருந்தோமோ அதை விட்டுட்டு வர்றதுதான் மனம் திரும்புதல். இல்லாம மனம் திரும்புதல் மனம் திரும்புதல் அப்படின்னு சொன்னா இது பேக் ஸ்லைடர்ஸ். இது இப்ப இஸ்ரவேல் யாரை சொல்றேன் அப்படின்னு சொன்னா பின்மாற்றக்காரர்கள். இங்க ஏதாவது கிடைக்கும்னு வருவாங்க, எங்க அங்க எடுத்து சாட்டிக்கிட்டு உடனே இப்போ அங்க போனா கிறிஸ்தவ, இப்ப கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படிதான் எல்லாரும் சர்ச்சைக்கு வராங்க, கிறிஸ்தவர்கள் ஆகுறாங்கன்னா காரணம் என்னன்னு கேட்டீங்க, வேற ஒண்ணுக்கும் இல்லை, பெரிய ஆசீர்வாதம் பாருங்க, அங்க போனவங்க எல்லாம் பயங்கரமா ஆசீர்வாதமா இருக்காங்க அப்படின்னு வருவாங்க. அப்ப அப்படிப்பட்ட வரவுல ஒன்றும் ஆண்டவர் ரட்சிக்கிறவர் அல்ல. யதார்த்தமா தேவன் பின்மாற்றக்காரர்களை எப்படி தேவன் அஹ், சீர்படுத்துகிறார்னு உள்ளதை சொல்லதான், இனி சீர்படுத்தும் விதத்தை தெரிந்துகிட்ட தான் நம்ம இப்ப இதை படிக்கிறோம். இன்னும் நிறைய பின்மாற்றக்காரர்கள் தான் ஆஹ், பழைய போல ஜெபம் கிடையாது, பழையது போல அதாவது ஆதி ஜீவிதத்தை இழந்தவர்களுடைய வாழ்க்கையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப இதுல ஒரு முக்கியமான பாடம் என்னன்னா அஞ்சாவது வசனம் தான். அஞ்சாவது வசனத்துல என்ன சொல்றாரு ஆண்டவர்? அவங்கள நாலாவது வசனத்துல நீ இப்படி ஒரு தீர்மானத்துல என்னட்ட வந்தால், எப்படி ஒரு தீர்மானத்துல மனுஷ உதவியை நாட மாட்டேன், சுய பலத்தை நம்ப மாட்டேன், விக்கிரகத்தை நினைக்க மாட்டேன், ஆஹ் அடுத்து என்னது, திக்கற்றவர்களுக்கு இறங்குகிற தேவன் என்ற உணர்வுள்ளவனாயிருப்பேன்.
பெரிய வீரனுக்கு தான் ஆண்டவர் இறங்குகிற. ஏழைகளை எளியவர்கள் மேல இரக்கம் உள்ள கர்த்தர் உள்ள அறிவுள்ளவனாய் இருப்பேன். இவ்வளவு காரியமா இருக்கணும். பேக் பேக் டு காட். ஆண்டவருக்கு பின்னாடி வரும்போது என்னன்னா இது எல்லாமே என்ன கைவிட்டுருச்சு. இப்ப இன்னைக்கு அந்த இப்ப அசிரியன் மேல் இப்ப இன்னைக்கு நிறைய பேருக்கு நம்பிக்கை எங்க அரசியல், அநேகருக்கு என்னது அடுத்தது குதிரையின் மேல ஏற மாட்டேன். அநேகருடைய நம்பிக்கை எதுக்கு மேல? ஆஹ் சம்பாத்தியத்தின் மேல. அதான் நம்ம குதிரை, நம்ம ஓடு, நம்முடைய சொத்து சம்பாத்தியம் பணம், அதுதானே நம்ம குதிரை இன்னைக்கு. அடுத்தது என்னது? கையின் கிரிய விக்கிரகம். விக்கிரகம் என்னது? இன்னைக்கு எல்லாருக்கும் விக்கிரகம் என்னதுதான்? ஆஹ் சுய பெருமைகள் தான் நம்முடைய விக்கிரகம். அடுத்தது இனி நான் என்ன மற்றவங்களை மதிக்காம இருக்க மாட்டேன், மற்றவங்களை கனப்படுத்தாம இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணுன்னு ஆண்டவர்கிட்ட வந்தா மட்டும்தான். இது கெட்ட ஒரு அதாவது நிறைய கனப்படுத்து, அதாவது நம்ம மற்றவங்களை மேன்மையா நினைக்கணும், அந்த எண்ணமே இருக்காது. தன்னையே எப்பவும் மேன்மைப்படுத்திட்டு இருக்கிறவனுக்கு நிச்சயமா ரட்சிப்பு உண்டாகாது. அதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, அப்படி நீ வசனத்தை கேட்டு உன் உதடுகளின் கனிகள் நீ ஆண்டவரை துதிக்கிற ஒரு நிலைமையில இப்படிப்பட்ட ஒரு சீர்படுதல் உன்னிட்ட இருக்கும்னா நான் உன்னை குணமாக்கி மனப்பூர்வமா நேசிப்பேன், என் கோபம் உன்னை விட்டு நீக்குவேன் சொன்னார். நீக்கிட்டு சும்மா விட்டுறாரா? மெயினா இன்னைக்கு நம்ம தியானிக்கிற அஞ்சு தான். அஞ்சு தான் என்ன ரொம்ப சிந்திக்க வச்சது. நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். நான் அப்படி மனம் திரும்பி வாரவனுக்கு எப்படி இருப்பேன்? பனியை போல் இருப்பேன். இந்த பனின்னு சொன்ன எதுக்கு பனியை போல் இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு? பனியில என்ன இருக்கும்? ஆண்டவர் பனியை போல. இப்ப ஆண்டவர் உனக்கு நான் கேடகமா இருப்பேன், துருகமா இருப்பேன், நான் உனக்கு பாதுகாப்பா இருப்பேன், நீ நான் என் கண்மலையின் மேல உன்னை வைப்பேன், என் சட்டைகளால் உன்னை மூடுவேன் அப்படின்னு சொன்னாலாம் நமக்கு என்னதோ அதுல ஒரு பெரிய ஆஹ் ஒரு சந்தோஷம் இருக்கும். இன்னும் ஆண்டவருடைய சட்டைங்களை இருக்கிறேன், இல்லை என்னை கழுகுகளை கழுகு தன் குஞ்சை காக்குவது போல தன் சிறகுகளை மேல வச்சு என்னை பாதுகாப்பார், மேல உயர்த்துவார் அப்படின்னு நான் சொல்லிதான் இதுவரை பிரசங்கம் கேட்டிருக்கேன். ஆனா நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் ஆண்டவர் சொன்னாரே, இது யாராவது சிந்திச்சாங்களா? யாராவது நம்ம கூடுதல் அதை குறித்து சிந்திக்கவே இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம்? பனியை போல ஆண்டவர் இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? ஆஹ் அந்த அந்த இடத்துல கர்த்தர் சொல்றாரு, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன். பனி என்ன செய்யும்? பனின்னு சொல்றது என்னது? பனின்னு சொல்றது வேற ஒண்ணும் இல்லை. ஆதியாகமத்துல இருபத்தி ஆஹ் ஆதியாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல வாசிக்கும் போது ஈசாக்கு யாக்கோபு வஞ்சிச்சு கள்ளத்தனம் ஆசீர்வாதம் வாங்குவாங்க பாருங்க, அந்த ஆசீர்வாதம் இருக்கும். ஈசாக்கு என்ன சொல்லுவாரு? இங்க வா மக்களே, உன்னை தடவி பார்க்கட்டு நீ தான் நானுக்காக கிட்ட வரலாம் முடியெல்லாம் பார்த்துக்கிட்டு மனம்தான் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் ஆஹ் சரி முடியெல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் கொடுப்பாரு. கள்ள ஆசீர்வாதம் வாங்குவோம். அந்த ஆசீர்வாதத்தை பாருங்க, தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையும் கொடுத்து மிகுந்த கனி தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருளுவாராக. எப்படி? வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து. ஆண்டவர் இப்ப இங்க என்ன சொல்றாரு? இந்த பின்மாற்றக்காரன் எனக்கிட்ட திரும்பி வந்தால் தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டுட்டு வசனத்தை கீழ்ப்படிந்து உதடுகளின் கனியினால் எனக்கிட்ட நெருங்குவான்னு சொன்னா நான் அவனுக்கு பனியை போல் இருப்பேன். அவ இங்க என்ன சொல்லிருக்கு? இவர் ஈசாக்கு என்ன சொல்றாரு? யாக்கோபிட்ட எப்படி ஆசீர்வதிக்கிறாரு? ஆஹ் வானத்து பனியும் பூமியின் கொழுமையும் கொடுத்து. அப்ப நான் பனியை போல் இருப்பேங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்னது? உன்னை ஆசீர்வாதமாய் வைத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருள்வாராக. எப்படி ஆசீர்வாதமாய்ப்பேன்னு சொல்றாரு? அப்ப பனியை போல் நான் நீ என்னோட வந்தவனை நான் ஆசீர்வதிப்பேன் சொல்றாரு. பனியை போல் இருப்பேன் அப்படின்னு சொன்னா உனக்கு ஆசீர்வாதத்தை பூரணப்படுத்துவேன். எப்படி? அதாவது பூ மலரவும் வேறு இறங்கவும் செய்வார். நீ அவ பூவை மலர வைக்க பனி இருந்தாதான் நைட்ல பனி இருக்கும், அந்த பனியில தான் அந்த பூ மலரும் காலையில. அப்ப ஒவ்வொரு நாளும் பூ மலரு அப்படின்னா பனி இருக்குன்னு அர்த்தம். பனி இல்லாத காலகட்டத்துல அந்த பூக்கள் எல்லாம் மலராது. அதே போ அதே நேரத்துல வேறு ஆழமா இறங்கிட்டு இருக்கும். அப்ப இந்த பனி ரெண்டு காரியத்தை செய்யும், மலரும் அதே நேரம் வேறு இறக்கிட்டும் இருக்கும் மரம். அப்ப பனியில இருந்து ரெண்டு காரியம் நமக்கு உருவாகுது. ஒண்ணு புகழ்ச்சியும் இன்னொன்னு நிலைநிப்பையும் ஏற்படுத்துவேன்னு சொல்றாரு. அதான் அந்த பனியை போல உன்னை புகழ்ச்சியும் நிலை நிற்பல நிறுத்துவேன். நம்ம இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டாச்சு, ஆண்டவர்ட்ட வந்தாச்சு, ஆனா ஒரு புகழ்ச்சியும் இல்லை, ஒரு பூவையும் காணல, சும்மா அப்படியே நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு. பூ மலரவே இல்லை. பூ மலர்ந்தா புகழ்ச்சி தான், மனம்தான், மனம் வீசிட்டே தான் இருக்கும். நம்ம டெய்லி ஜெபம் பண்ணதான் செய்யும், ஒரு மனத்தையும் காணல, ஒரு குணத்தையும் காணல. ஆனா பாக்கி எல்லா இடத்துலயும் மனமும் குணமுமா இருக்கு.
தேவ சமூகம் ஒரு மனுஷனுக்கு அவனை மனம் உள்ளதாக்குறதாக்கும் தெய்வ சமூகம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் உனக்கு பனியை போல் இருப்பேன்னு சொன்னா பனியினுடைய தன்மையை தான் சொன்னேன். அது என்ன செய்யும் சொல்லி இருக்கு. பனி உனக்கு என்ன செய்யும் சொன்ன, உனக்கு அதாவது கனத்தையும் மகிமையும் அடுத்தது பலனையும் உருவாக்குறது. வேற கீழே இறங்குனாதான் நிலை நிற்க முடியும். நிலை நிற்ப உருவாக்குவார். அந்த வேறு கீழே இறங்கிட்டே இருக்கும், உறுதியாயிட்டே இருக்கும். காற்றடிச்சாலோ இல்ல மழை பெய்தாலோ இல்ல புயல் வந்தாலோ கொம்பு குலை ஒண்ணுமே ஒடியாது. இப்ப கொம்பு குலை எல்லாம் ஒடிஞ்சு விழுந்துரும் ஒரு காத்துல, ஒரு சின்ன காத்துல எல்லாமே போயிரும். ஏன்னு கர்த்தர் உனக்கு பனியா இல்ல, தேவன் பனியா இருப்பார் அப்படின்னு சொல்ற வார்த்தைய நம்ம சரியா புரிஞ்சுட்டா மட்டும்தான். பனி பூமியில பெய்யலன்னு வைங்க, கொழுமை வராது, தானியம் வராது, திராட்சை ரசம் வராது. அப்ப திராட்சை ரசமும் தானியமும் செழிப்பும் வரணும் அப்படின்னு சொன்னா பனி தேவை. அப்ப ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் பண்றாரு? நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். அந்த பனி செய்கிற ரெண்டு காரியம் அதே வசனத்துலதான். பூவை பூக்க வைக்கும், வேற இறக்கி கொடுக்கும். அடுத்தது ஆறுல என்ன இருக்கு? ஓங்கி படரும். அடுத்தது அது ஓங்கி படரும் அப்படின்னு சொன்னா அது படருது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் நினைப்பாங்க, ஆஹ் அது என்ன கிளை படரும். அப்படி இல்லை. அது அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தை போலவும் அவனுடைய வாசனை லிபனோனுடைய வாசனை போலவும் இருக்கும். அருமையா இருக்குல்ல? ஓங்கி படரும் சொன்னா ஒருத்தன் தேவனுடைய பனிக்குள்ள மறைஞ்சி அவராலே மறைக்கப்பட்டால் எப்படி இருப்பான்? மலருவான், வேரூன்றுவான், படருவான், மனம் வீசுவான். அடுத்தது அவன் நிழலில் அநேக ஆஹ் அவன் நிழலில் குடியிருப்பவர்கள் திரும்புவார்கள். தானிய விளைச்சலை போல செழித்து திராட்சை பழ திராட்சை செடியை போல படருவார்கள். அவன் வாசனை லிபனோன் திராட்சை ரசத்தின் வாசனையை போல இருக்கும். இவ்வளவுதான். அப்ப ஒரு பெரிய ஆசீர்வாதம் இல்ல இந்த தேவன் எனக்கு பனியா இருக்கணும். அப்ப தேவன் எனக்கு பனியா இருக்கணும்னு நான் என்ன செய்யணும்? அப்ப ரெண்டாவது வசனம் மூணாவது வசனத்துல சொன்னதெல்லாம் செய்யணும். மூணாவது வசனத்துல தன்னுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நிலைய ஒண்ணு மாற்றணும். மாற்றிட்டு வசனத்தை கேட்டு தேவனை துதித்து உதடுகளின் கனியினால அவருடைய சமூகத்துல வரணும். அப்போதான் நமக்கு என்ன செய்ய முடியும்? ஆசீர்வாதமா, அதாவது நம்முடைய ஆசீர்வாதம் மற்றவருக்கு பிரயோஜனமா இருக்கும். இல்லைன்னா நம்ம ஆசீர்வாதம் நமக்கும் பூரணப்படாது, மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படாது. அதனால நம்மை தேவன் ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்கு இந்த காலையில தந்த ஆண்டோடைய இந்த நல்ல ஆலோசனைக்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி ஆண்டோடைய ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் என்னுடைய பணியாய் எனக்கு அவர் என்னை சேர்த்து கொண்டு நான் அவனை குணமாக்குவேன் சொன்னாரு. குணமாக்கி அவன் மேல கோபமா இருக்க மாட்டேன், இரக்கமா இருப்பேன்னு ஆஹ் இப்ராஹிமுக்கு கர்த்தர் சொன்னதை எனக்கும் சொல்லத்தக்கதான ஒரு நல்ல நிலைமையில ஆண்டவரே நாங்கள் ஆண்டுகளாய் ஜெபம் பண்ணியோம் ஆசீர்வாதத்தின் மேன்மையை காண முடியாதவர்களாய் ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே அவ படருதலின் அனுபவம், எங்களுடைய மலரின் அனுபவம், எங்களுடைய உறுதிப்பாட்டின் அனுபவம், எங்களுடைய வேர்கள் ஆண்டவரை ஊனப்படாத ஒரு அனுபவம். இந்த அனுபவத்துல ஆண்டவரை எங்களை நீர் ஆராய்ந்து அறிகிற தேவன் ஆண்டவரே எங்க வாழ்க்கையில மலரல மலரும் ஆண்டவரை கனியும் வேரும் ஆண்டவரை பட பிரயோஜனப்பட்டு அநேகர் ஓடி வந்து ஆண்டவரை இந்த எங்கள் ஆண்டவரை ஆராதனையில உம்மை உம்மை கிட்ட சேர்க்கப்பட வேண்டும் என்று ஆத்தும ஆதாயம் சொல்லி டெய்லி நாங்க ஜெபிக்க தான் செய்கிறோம். ஆனா நாங்கள் ஆண்டவரை பனியாய் இருக்கும் தெய்வ சமூகத்துக்குள்ள மறைந்திருந்து ஒவ்வொரு நாளும் புது புது ஆசீர்வாதங்களை எங்களால சுதந்திரிக்க முடியாத ஆண்டவரை வந்த அன்னைக்கு எப்படி இருந்தோமோ அதே போலதான் இருந்துட்டே இருக்கும் ஆண்டவரை. இந்த நிலையிலிருந்து எங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரும்படியாய் தியானத்தின் ஆழத்தை எங்களுக்குள்ள ஆண்டவரை இந்த பகல் காலம் சிந்திக்க வைக்கும்படி ஆயிற்றுப்பிக்கிறோம். தடைகள் எல்லாவற்றையும் நீக்கும் தம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளிலேயும் உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரை தியானிக்க நினைத்து எழும்பின பிள்ளைகள் எல்லார் மேலையும் உம்முடைய கிருபை ஆண்டவரை வெளிப்படும்படி ஆட்சேபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் தம்முடைய பிள்ளைகளோடு ஆண்டவரை பேசும்படி ஆட்சேபிக்கிறேன். உம்முடைய பிரசன்னத்தால் உம்முடைய பிள்ளைகளை மறைத்துக் கொள்ள ஆண்டவரை நீர் பணியாய் ஒவ்வொருவருக்கும் பணியின் அனுபவத்தை வெளிப்படுத்தும்படி ஆட்சேபிக்கிறோம். கேடகமாய் இருந்ததை நினைத்து சந்தோஷிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நீர் துருகமாயிருப்பதை நினைத்து சந்தோஷிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுடைய ஆண்டவரை கண்மலையாயிருப்பதை நினைத்தெல்லாம் சந்தோஷிப்போம் ஆண்டவரே. இந்த நாளில் நீர் எங்கள் பணியாய் இருக்கிறீர் என்று ஆண்டவரே நீர் தந்த இந்த நல்ல ஆலோசனைக்காகவும் உம்மை நன்றியோடு துதித்து உம்மை வாழ்த்துகிறோம். தொடர்ந்து நீர் எங்களோடு பேசும் வசனத்தால் எங்களை பூரணப்படுத்தும் உம்முடைய வார்த்தைகளினால எங்கள் இருதயங்களை நிரப்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். தொடர்ந்து பேசும் இந்த நாளுடைய ஆண்டவரை வேத தியான நேரமாகிய பகல் நேரம் கர்த்தர் எங்களுக்கு வேண்டிய ஞானத்தையும் வேதத்தின் ஆழத்தையும் வெளிப்படுத்தி தரும்படி ஆட்சேபிக்கிறேன். இந்த நாளுடைய கூடி வரவு கர்த்தருக்கு மகிமை கொண்டு வருகிறதா இருக்க நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இப்பொழுதே கூடி வரவை குறித்து தடை காட்டுகிறீர். ஜனங்களுடைய பின்மாற்ற நிலையை ஆண்டவரை வெளிப்படுத்துகிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, என்றுதான் ஆண்டவரே இந்த ஊழியத்தை ஆண்டவரை உயிர்மீட்சி உள்ளதாக்குவீர் என்பதை குறித்து அடியேன் அறியேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை அப்பா நீர் பனியை பொழியச் செய்து ஆண்டவரை மலரை மலர வைத்து மனம் வீச வேண்டும், அது படர வேண்டும், அது வேரூன்ற வேண்டும் என்று சொல்லி நீர் வாஞ்சிக்கிற தேவனாய் இருந்தாலும் ஆண்டவரே இந்த ஜனம் ஆண்டவரை அப்பா பனியாய் இருக்கிற உம்முடைய சமூகத்தை ஆண்டவரை நாடாத ஜனமாய் ஆண்டவரே சுயத்திலே அழிந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தை வைத்து கர்த்தாவே எத்தனை காலம் இந்த ஊழியத்தை செய்வேன் என்பதை கர்த்தாவே அடியேன் அறியேன். உம்முடைய சித்தம் எதுவோ அதை நீர் வெளிப்படுத்தும்படியாய் இந்த நாளின் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்தேன் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரை ஜெபிக்கிற அதே நிமிடத்தில் ஆண்டவரே அவ்வளவு பெரிய மேன்மைகளை காணாய் என்று சொல்லி ஆண்டவரை அடையாளத்தை காட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எந்த நாள் நீர் வைத்திருக்கிறீர் அந்நாள் வரைக்கும் பொறுமையாய் காத்திருக்க கிருபை தாரும். நீர் தரிசனத்தை ஒரு நாளும் ஆண்டவரே நீர் அசட்டை பண்ணுகிற தேவன் அல்ல. ஆண்டவரே, நீ தரிசனம் தந்திருந்தால் அது நிச்சயமாய் நிறைவேறும். அது தரிசனங்கள் பொய்யானது அல்ல என்று நான் நம்புகிறேன் ஆண்டவரே. அந்த நம்பிக்கையை நீர் உறுதிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தடைகள் எல்லாவற்றையும் நீக்கும் கிருபை எங்களை தாரும். தொடர்ந்து எங்களோடு பேசும் உம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களை ஆண்டவரே உயிர்ப்பிக்கும்படி ஆட்சேபிக்கிறோம். தடைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரை எடுத்து மாற்றும்படி ஆட்சேபிக்கிறேன். வருகிற ஜனத்துக்கு ஆண்டவரை நீர் பனியாய் இருக்கிற அந்த அனுபவத்தை பூரணப்படுத்த தேவ ஆவியானவருடைய பிள்ளைகளோடு பேசும்படி ஆட்சேபிக்கிறேன். வசனத்தின் ஆழங்களுக்கு ஆண்டவரை எங்கள் இருதயங்களை ஆயத்தப்படுத்தும். இன்னும் விசேஷமாய் கர்த்தாவே, திருச்சபையின் பல நிலைமையில் உள்ள பிள்ளைகள் ஆண்டவரே வேதத்துக்கு ஆண்டவரே தூரமாய் இருக்கிறவர்கள், திருச்சபையின் அங்கம் என்று சொல்லுகிறவர்களை ஆண்டவரே உம்முடைய சித்தம் எதுவோ அதை அவர்களில் வெளிப்படுத்தி ஆண்டவரே ரட்சிப்பை ஆண்டவரே பூரணமாய் ஏற்றுக்கொள்ள மனமில்லாத கூட்டத்தாரை ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்துக்கு தடையாயிருக்கிறவர்கள், தங்களுடைய பெருமையை கொண்டு ஆண்டவரை ஊழியத்துக்கு தடையாயிருக்கிறவர்கள், ஆண்டவரே தங்களுடைய ஆண்டவரே சுயத்தை கொண்டு ஊழியத்துக்கு தடையாயிருக்கிறவர்களை ஆண்டவரை நீர் விடுவிக்க நான் ஜெபிக்கிறேன். கிருபைக்குள்ளே ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நன்மையான காரியங்களை செய்யும். அகந்தையான ஜீவிதம் கொண்ட ஜனத்தின் மத்தியில் ஆண்டவரை அப்பா உமக்கு தூரமான ஜனத்தை வைத்து ஊழியம் செய்யும் போது அடியனுடைய ஆத்மாவுக்கும் ஆண்டவரே அது நஷ்ட கணக்குல வருமே.
தேவாவியானவரே, ஒவ்வொரு நாளும் நடுரவுல காத்திருக்கவும் வேதத்தை தியானிக்கவும் சிந்திக்கவும் செய்தும் நன்மையற்றவனாய் தீராதிருக்க கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவரே அவன் அவன் கிரியைகளுக்கு தக்க பலன் கொடுக்கும் நாள் ஒன்றுண்டு. அந்த நாளை தேடி வந்து நிற்கிறேன். கர்த்தருடைய கிரியை இந்த நாளில வெளிப்படுவது உம்முடைய சித்தமானால் அதை வெளிப்படுத்தும், ஜனத்தை சந்தியும். அதுபோல கர்த்தாவே, தேசத்தின் விக்கிரகங்களுடைய அதிகாரங்கள் ஆண்டவர் அந்த பூமியிலிருந்து மாற்றப்படும் நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதை செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.